முழுக்க முழுக்க மதவாதத்தை மட்டுமே தன்னுடைய கொள்கையை வச்சிருக்கிற bjp ஒரு அரசாணையில ஏறுனா அந்த நாட்டில் என்னவெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி இந்த பதினோரு வருடங்களா நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் இப்போ ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில் மனுஷனை கடிச்சா அப்படிங்கிற கதை மாதிரி அங்கே எங்கன்னு சுற்றி இப்போ கடைசியாக தமிழ்நாட்டில் வந்துட்டு இதே இந்துத்துவ மதவாத அரசியலை கையில் எடுத்திருக்கிறாங்க. thiruparankundramத்தை கலவரக்காடாக மாற்ற முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்காக பல்வேறு பொய் பிரச்சாரங்களை இந்துத்துவ அமைப்புகளும் பிஜேபியினரும் கட்டவிழ்த்து விட்டுருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்துக்களை காப்பாற்றுறோம், இந்துக்களுக்காக நாங்கள் போராடுறோம், இந்துக்களோட உரிமையை நாங்கள் மீட்டெடுப்போம் அப்படின்னு சொல்லி போராடக்கூடிய பாஜகவினரும் இந்துத்துவ அமைப்பினரும் மதுரையில பெரும்பான்மையாக கறி சாப்பிடக்கூடிய இந்து மக்களுக்கு முரணாக தான் செயல்படுறாங்க அப்படிங்கிறது தான் நாம் இங்கே பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது. அதை மேலும் உறுதிப்படுத்துகிற வகையில் பாஜகவுடைய பொதுச் செயலாளரான raama srinivasan அவர்கள், மதுரை தொகுதியில் போட்டி போட்டு தோத்து போன raama srinivasan அவர்கள் இந்துக்கள் எல்லாம் முட்டாள்கள் அப்படின்னு சொல்லி பகிரங்கமாக தெரிவிச்சிருக்கிறாரு. இவர் இப்படி பேசிய வீடியோ இப்போ வைரலாக ஷேர் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த thiruparankundram விஷயத்தை ஒட்டி ஒரு யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்த raama srinivasan அவர்கள் அதுல பல்வேறு முரணான விஷயங்களை தெரிவிச்சிருந்தாரு. அந்த இன்டர்வியூல அந்த தர்காவில் கெடா வெட்டி இஸ்லாமியர்கள் இந்து மனசை புண்படுத்துறாங்க அப்படின்னு பேசும்போது அதுக்கு அந்த நெறியாளர் என்ன கேட்கிறாருன்னா, இத்தனைக்கும் அந்த நெறியாளர் அவருடைய சேனல் சார்பா பிரச்சனைக்குரிய இடமா மாற்றப்பட்டிருக்கிற சிக்கந்தர் தர்காவுக்கே நேரடியாக விசிட் பண்ணி பல்வேறு தகவல்களை வெளியே சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஆங்கர் என்ன கேள்வி கேட்கிறாருன்னா, அங்க இந்துக்கள் தாங்க ஆடு கோழி எல்லாம் பலி கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்ன உடனே அவங்களெல்லாம் முட்டாளுங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு வாட்டி திருப்பவும் முட்டாள் முட்டாள்னு சொல்றாரு. ஆக இவருடைய இந்த பேட்டி தான் பலத்த கண்டனத்துக்குரியதா மாறி இருக்குது. பலரும் இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணி raama srinivasan அவர்களுக்கு கண்டனத்தை தெரிவிச்சுட்டு வராங்க. குறிப்பா இந்துக்களுக்கு பாதுகாப்பு வேணும், இந்துக்கள் ஆபத்துல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பாஜக பயமுறுத்திட்டு இருக்கிறாங்க. இவங்களுக்கு இந்துக்கள் மேல இருக்கிற பாசம் எல்லாம் இவ்வளவுதாங்க, வெறும் அரசியலுக்காக மட்டும்தான் இந்துக்கள் அப்படிங்கிற பேரே எடுப்பாங்க. மற்றபடி பார்த்தா இவங்களுக்கு மக்கள் நல்லா இருக்கணும்னோ, குறிப்பா இந்து மக்கள் நல்லா இருக்கணும், இந்து மக்கள் அமைதியா இருக்கணும் அப்படின்னும் இவங்களுக்கு எந்தவித ஆசையும் கிடையாது, எந்தவித நல்ல எண்ணமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதுல உன்னிப்பா நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த thiruparankundram விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க இந்துக்கள் இந்துக்கள்னு சொல்றாங்க இல்லையா, அந்த இந்துக்கள்லாம் யாருன்னு பார்க்கும்போது இந்துத்துவ அமைப்பினராக மட்டும்தான் இருக்கிறாங்க. மாறாக எந்தவித சாதாரண இந்து மக்களும் மதுரையை சேர்ந்த இந்து மக்களும் யாரும் இந்த போராட்டத்தில் கலந்துக்கல, யாருமே இந்த பிரச்சனையை எழுப்பல. இன்னும் குறிப்பா சொல்ல போனா மதுரையில் இருக்கிற பெரும்பான்மையான கோயில்களுக்கு ஆடு பலியிட்டு கோழி பலியிட்டு சமைச்சு சாப்பிட்றவங்க பெரும்பான்மையானவர்கள் இந்துக்களாக தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க எல்லாம் இந்த பிரச்சனையை எழுப்பவே கிடையாது, அவங்களுக்கு இது ஒரு பிரச்சனையாவே இல்லை. ஆக இவங்களாவே இந்துத்துவ அமைப்பினரை கூப்பிட்டு போராட்டம் நடத்தி அந்த போராட்டத்துல சாதாரண இந்து மக்கள் யாருமே கலந்துக்கல அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இப்படி இந்துக்கள் எல்லாம் முட்டாள்கள் அப்படின்னு சொல்லி அவங்க மேல raama srinivasan வன்மத்தை கக்கி இருக்கிறாரு. இதுதாங்க மெயின் காரணமா இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் காமெடியா என்ன பேசுறாங்கன்னா, ஏன்பா thiruparankundram விஷயத்துக்காக கலவரம் பண்றதுக்காக இப்படி அசைவம் சாப்பிடக்கூடிய இந்து மக்களை முட்டாள்னு சொல்றீங்களே, இதே தமிழ்நாட்டில் உங்க பாஜக தலைவரான அண்ணாமலை அவர்கள் பல இடங்கள்ல கறி சாப்பிட்டு பெருமையா போட்டோ போட்டிருக்கிறாரு, அப்ப அவரை முட்டாள்னு சொல்ல வரீங்களா? இல்ல வானதி சீனிவாசன் அவர்கள் தன்னுடைய வீட்டிலே கறி சமைச்ச மாதிரிலாம் போட்டோ போடுறாங்களே, அவங்கள நீங்க முட்டாள்னு சொல்றீங்களா அப்படின்னு காமெடியா கேட்டுட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஏன்பா ராமாயணத்திலேயே ராமர் மாமிசம் சாப்பிட்டுருக்காரா அப்படின்னு சொல்லி நீங்க ஆதரிக்கக்கூடிய பல பார்ப்பனர்களும் பார்ப்பன பேச்சாளர்களும் ஆன்மீக பேச்சாளர்களுமே பேட்டி கொடுத்துருக்காங்களே, அப்போ நீங்க சொல்றபடி பார்த்தா ராமருமே முட்டாள்னு சொல்ல வரீங்களா அப்படின்ற கேள்வியை முன்வைக்கிறாங்க. அதுல குறிப்பா தமிழ்நாடு முழுக்க ஆன்மீக பேச்சாளர்கள்ல ஃபேமஸான திரு துஷ்யந்த் அவர்கள் பேச்சை மேற்கோள் காட்டுறாங்க. அதுல ராமர் கறி சாப்பிட்டாரு அப்படிங்கிறது ராமாயணத்துல எழுதப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்றாரு. அதை பாண்டேவும் ஆமோதிக்கிறாரு. எனவே மக்கள் சொல்ற மாதிரி இவரு ராமரையும் முட்டாள்னு சொல்லியிருக்கிறாரா அப்படிங்கிற கேள்விதான் நமக்கும் எழுது. இது மட்டும் இல்லாம இந்த பேட்டியில raama srinivasan என்ன ஒண்ணு சொல்றாருன்னா, இந்த மலையே இந்து மலை தான் அப்படின்னும் இந்த தர்கா இந்து கோவிலோட அமைப்புகளை கொண்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வாளர்களை வச்சு இது எந்த மதத்தோட கோவில்னு பார்க்கணும் அப்படின்னு பேசுறாரு. இதெல்லாம் அப்பட்டமான மதவாத அரசியல் தான். ராமர் கோயில்ல நூறு வருடங்களுக்கு முன்னாடி இந்த மாதிரி சின்ன பிரச்சனையா தான் ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் ராமர் சிலையை உள்ள கொண்டு போய் வச்சு அதுக்கப்புறம் ஆய்வு நடத்தி அதை தொடர்ந்து ரத யாத்திரை நடத்தி அந்த பாபர் மசூதி இடிச்சு அவங்களுக்கு சார்பாக கோர்ட்ல தீர்ப்பு வாங்கி அதன் மூலமா அரசியல் ஆதாயத்தை தேட பார்த்துட்டு இருக்காங்க. அப்படின்னும் போது அதே மாதிரியான ஒரு சம்பவம் இங்க thiruparankundramத்திலேயே நடக்கணும் அப்படிங்கிறது தான் ராம ஸ்ரீனிவாசனுடைய, ஹெச் ராஜாவுடைய, பாஜகவினருடைய, ஹிந்து முன்னணி போன்ற இந்துத்துவ அமைப்புகளுடைய பெரிய எதிர்பார்ப்பா இருக்குது. இதையெல்லாம் அவங்க மறைமுகமா பேசுறதெல்லாம் கிடையாதுங்க, வெளிப்படையாவே தான் பேசிட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனை ஆரம்பிக்கும் போதே ஹெச் ராஜா இதுல ஆய்வு நடத்தணும், அயோத்தியில ஆய்வு நடத்தி தான் தீர்ப்பு வந்துச்சு, அதே மாதிரி இங்க ஆய்வு நடத்தணும்னு பேசியிருந்தாரு. அதை தொடர்ந்து மதுரையில நடந்த இவங்க போராட்டத்துல ஹெச் ராஜா என்ன சொல்றாருன்னா, கோர்ட்ல போய் இங்க அயோத்தி பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசு வாதம் பண்றாங்க, ஆனா அதோடைய ஆரம்பமே இதுதான்டா அப்படின்னு சொல்லி ஹெச் ராஜா மேடையில பகிரங்கமா அறிவிக்கிறாரு. அதே மேடையில தான் இந்த raama srinivasan அவர்களும் இது வெறும் ட்ரைலர் மட்டும் தான், இன்னும் மெயின் பிக்சர் நிறைய இருக்குது அப்படின்னு பேசியிருக்கிறாரு. அதை தொடர்ந்து தான் இப்போ இந்து மக்கள் முட்டாள் அப்படின்னும் சிக்கந்தர் தர்கால இந்து கோவில்களோட அமைப்பு இருக்குது, அதை ஆராய்ச்சி பண்ணணும் அப்படின்னு சொல்லி பேட்டி கொடுத்திருக்கிறாரு. ஆக பெருவாரியான இந்து மக்கள் இவங்களுக்கு ஆதரவு இல்லை அப்படின்னு தெரிஞ்ச போதுமே இந்துக்களின் பெயரால இவங்க தொடர்ச்சியா அயோத்தி மாதிரியான ஒரு கலவரத்தை உண்டு பண்ண முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி தான் இவங்களுடைய தொடர் பேட்டிகள் வந்து தெரிஞ்சிட்டு இருக்குது. ஆனா இதுக்கெல்லாம் தமிழ்நாடு அரசு என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிற கேள்வியும் எழுந்திருக்குது. அடுத்த அயோத்தி இதுதான் அப்படின்னு சொல்லி பகிரங்கமா அறிவிக்கிறாங்க. இவங்க மேல என்ன நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது அப்படிங்கறதா மக்களுடைய கேள்வியாவே மாறிட்டு வருது. இப்ப சமீபத்துல கூட தைப்பூச நாளை ஒட்டி அதே நாள்ல ஆடு கோழிகளை பலியிட்டு சமபந்தி விருந்து வைக்க போறோம் அப்படின்னு சொல்லி முஸ்லீம் அமைப்புகள் போஸ்டர் வெளியிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஹெச் ராஜாவும் இந்துத்துவ அமைப்புகளும் ஃபேக் நியூஸ் ஒன்ன பரப்பிட்டு இருக்காங்க. ரெண்டு தரப்புக்கும் மத்தியில சண்டையை மூட்டிவிட முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஆக நிலைமை ஒவ்வொரு நாளும் சீரியஸா மாறிட்டு இருக்கும்போது இது சார்பா தமிழ்நாடு அரசு முறையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படிங்கிறது மிகப்பெரிய கட்டாயமா மாறிட்டு வருது. ஆரம்பத்துல இதை பெருசா எடுத்துக்காத தமிழ்நாடு அரசு இப்போ போராட்டம் நடத்தி அதையே பெருமையா மாத்திட்டு இருக்கிறாங்க. பொய் செய்திகளை தொடர்ந்து பரப்பிய வண்ணம் இருந்துகிட்டே இருக்கிறாங்க.
இப்பவும் முழிச்சிக்கலனா அடுத்து thiruparankundram ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா மாறும் அப்படிங்கிறது தான் நமக்கு எச்சரிக்கையா மாறிட்டு இருக்குது. எனவே தமிழ்நாடு அரசு இதுக்கெல்லாம் என்ன செய்ய போறாங்க? ஒட்டுமொத்த அசைவம் சாப்பிடக்கூடிய இந்து மக்களையுமே Raama Srinivasan முட்டாள்னு பேசி வச்சிருக்கிறாரு. இதுக்கெல்லாம் மக்கள் என்ன பதிலடி கொடுக்க போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். உலக நாடுகள் எல்லாமே தங்களுடைய நாட்டை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி அறிவியலையும் தொழில்நுட்பத்திலையும் எப்படி முன்னேறலாம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆனா இதே நேரத்தில் இந்தியா என்ன பண்ணுதுன்னா, இல்ல இல்ல நாங்களாம் அப்படி முன்னேற மாட்டோம், எங்களுக்கு மதவாதமும் கலாச்சார பண்பாட்டுவாதமும் போதும், அதுதான் எங்களுக்கு உயிர் மூச்சு அப்படின்னு சொல்லி நிரூபிட்டு வர்றது தான் இங்க நாம் பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது. அதன் ஒரு பகுதியா இப்போ பாஜகவும் RSSும் இந்து முன்னணி போன்ற இந்து அமைப்புகளும் சேர்ந்துக்கிட்டு thiruparankundram மலை பிரச்சனையை கிளப்பி விட்டுருக்காங்க. இந்தியாவோட பன்முகத்தன்மையை சிதைக்கும் வகையில இந்தியாவோட ஒற்றுமையை சீர்குலைச்சி மக்கள் மேல வெறுப்பை பரப்பி அதன் மூலமா ஆதாயம் தேடி ஆட்சி அமைக்கலாம்னு பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆனா இதுக்கு தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் ஆதரவு தெரிவிக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான் நமக்கு கண்கூடா தெரியக்கூடிய விஷயமா இருக்குது.